மூன்று மாத வாடகை நிலுவையை வழங்க கோரி வாகன ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் ஆவின் பால் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி கொட்டப்பட்டு ஆவின் நிறுவனத்தில் இருந்து திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட முகவர்களுக்கு தினமும் சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் லிட்டர் ஆவின் பாக்கெட் பால் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த பாக்கெட் பால்கள் ஒப்பந்த அடிப்படையில் நாற்பத்தி இரண்டு சரக்கு வாகனங்கள் மூலம் முகவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இதற்கான மூன்று மாத வாடகை பாக்கி வாகன உரிமையாளர்களுக்கு வழங்கப்படவில்லை. பலமுறை கேட்டும் நிலுவை வாடகை வழங்காததால் இன்று ஆவின் பால் விநியோகம் செய்ய மறுத்து ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர்.
வாடகை வந்து நாலு மாதம் தராதனால நாலு பில்லு வந்து இன்னும் அப்படியே நிற்கிது. அதனால் வந்து ஒரு நாலு தடவை போராடியாச்சு. போராடி போராடி தான் வந்து இந்த நம்ம பில்லு வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த தடவை வந்து வண்டியெல்லாம் நிறுத்தி நாங்கள் வந்து எங்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கோம். எந்த வண்டியும் நம்ம உள்ளே போகல. பில்லு ஆனால் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி நிற்கிறோம் எல்லாமே.
இந்த போராட்டத்தின் காரணமாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் ஆவின் பால் விநியோகம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.